தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
ஸோ இந்த ஒன்று அஞ்சு மே தினம்ல வந்து one two three four five அஞ்சு நாள் ரொம்ப முக்கியமான நாளுங்க. ஓகே, ரொம்ப பேர் சொல்கிறாங்க வீரசேனன் வந்து கணபதியை காப்பாற்றுறதுக்கு பூடுக்கு போகும்போது வழியில சுட்டுட்டாங்கன்னு சொல்கிறாங்க. கணபதி அவர் வந்து பிடிச்ச தேதி வந்துட்டு ஒன்னாம் தேதி மார்ச் நாற்பத்தி ஒம்பது. ஒருத்தங்களை பிடிச்சிட்டேனே அடுத்தது வந்து அவங்களுக்கு தூக்கு தண்டனை கிடைக்கிறது தேதி என்னது? பதினஞ்சு பதினஞ்சாம் தேதி மூணாவது மாதம். எத்தனை நாளுங்க? ரெண்டு வாரத்தில் ஒரு தீர்ப்பு முடிஞ்சிருச்சு. இவரு பெருசாலா என்ன ஹுக்குமான் தூக்கு தூக்கு தண்டனை.
மலாயா கணபதியின் வாழ்வும் போராட்டமும் நூல் வெளியீட்டு விழா விமரிசையாக நடைபெற்றது. டத்தோ புத்ரி சிவம் முதல் நூலை பெற்றுக் கொண்டார். மலேசிய மண்ணின் விடுதலைக்கும் தொழிலாளர் உரிமைக்கும் போராடிய மலாயா கணபதி தூக்கிலிடப்பட்டு எழுபத்தி ஆறு ஆண்டுகள் கடந்துவிட்ட நிலையில் மலாயா கணபதியின் வாழ்வும் போராட்டமும் நூல் வெளியீட்டு விழா மிகவும் விமர்சையாக நடைபெற்றது. அவர் தூக்கிலிடுவதற்கு முதல் நாள் அவரோடு போராட்ட களத்தில் நின்ற பி வீரசேனனும் சுட்டுக் கொல்லப்பட்டார். இன்னும் பலர் நாடு கடத்தப்பட்டனர், சிறையில் அடைக்கப்பட்டனர். அவர்கள் போராடியதெல்லாம் மண்ணின் விடுதலைக்கும் தொழிலாளர் உரிமைக்காகவும் தான். நாம் மறந்த வரலாற்றையும் அதிகார வர்க்கம் மறுத்த வரலாற்றையும் எழுபத்தி ஆறு ஆண்டுகள் கடந்துவிட்ட நிலையில் மலாயா கணபதியை நினைவு கூறும் வகையில் வாழ்வும் போராட்டமும் நூல் வெளியீட்டு விழா மண்டபம் நிறைந்த மக்கள் நடுவே மிகவும் விமர்சையாக நடைபெற்றது. மலாயா கணபதி வாழ்வும் போராட்டமும் நூல் வெளியீடு அப்பெரும் போராட்டவாதிகள் நம் இனத்தின் வரலாற்று நாயகர்களை நினைவு கூற ஓர் அரிய வாய்ப்பு இன்று மலேசிய இந்தியர்களுக்கு கிடைத்திருப்பது மிகவும் பெரிய பாக்கியம் என்று கூறலாம். பிரபல புரட்சி எழுத்தாளர் சிவா லெனின் எழுதிய மலாயா கணபதியின் வாழ்வும் போராட்டமும் முதல் நூலை புத்ரி சிவம் கணிசமான நிதியை கொடுத்து பெற்றுக்கொண்டார். தான் ஸ்ரீ குமரன் தலைமையில் நடைபெற்ற இந்த நூல் வெளியீட்டு விழாவில் பி எஸ் எம் கட்சியின் துணைத் தலைவர் அருட்செல்வம், தென்றல் ஆசிரியர் வித்யாசாகர், கவிஞர் மணிக்குமார், கஸ்தூரி பட்டு, முனைவர் டாக்டர் என் எஸ் ராஜேந்திரன் உட்பட பலரும் இந்த விழாவில் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
மலையா கணபதி வந்துட்டு மலேசியா தொழிலாளி வர்க்கம் போராட்டத்துல ஒரு பெரிய வீரன் அவர். P M F T U, Pan Malaya Federation of Trade Union வந்துட்டு மலேசியாலே இன்னைக்கு வரைக்கும் அதுதான் பெரிய யூனியன். அறுபத்தி ஏழு சதவீதம் தொழிலாளிகள் அந்த யூனியன்ல தான் இருந்தாங்க. ஒரு பெரிய அந்த யூனியன்ல வந்துட்டு அவர் பொது செயலாளராக இருந்தாரு. அண்ட் மலையா கணபதி வந்து நாலாம் தேதி மே மாசத்துல வந்து தூக்குல வந்து பூடுல வந்துட்டு அவரை வந்து தூக்குல தூக்கு தண்டனை கொடுத்தாங்க பிரிட்டிஷ் அரசாங்கம். ஏன்னா பிரிட்டிஷ் அரசாங்கம் வந்து தொழிலாளி போராட்டத்தை தாக்கு பிடிக்க முடியாம வந்துட்டு இவர் ஒரு பெரிய வீரனால இவரை பிடிச்சி ஒரு சிறிய காலத்துல வந்து இவருக்கு கேஸ் ஒரு கெங்குரு கோர்ட் சொல்லுவாங்களே, பொய்யான ஒரு கோர்ட் வச்சுட்டு அவரை வந்துட்டு தூக்கு தண்டனை போட்டுட்டாங்க. அந்த அந்த காலகட்டத்துல இந்திய அரசாங்கம் வந்துட்டு பெரிய எதிர்ப்பு தெரிய வச்சாங்க. ஏன்னாக்கா அவர் வந்து ஒரு பெரிய இன்டர்நேஷனல் ஒரு பேரு, ஆனா மலேசியாவில் ரொம்ப பேருக்கு வந்து அவரை தெரியல. ஏன்னா அந்த சரித்திரம் வந்துட்டு மூடி மறைச்சிட்டாங்க. இவர் வந்து இந்தியர்களுக்கு மட்டும் போராடல, எல்லா தொழிலாளி வர்க்கத்துக்கும் எல்லா தொழிலாளி மலேயா மலேசியா உள்ள தொழிலாளி அத்தனை தொழிலாளிக்கும் அவர் போராடினாரு. அதனாலதான் அவர் பேர் மலையா கணபதினு வச்சிருக்காங்க. ஸோ இன்னைக்கு வந்துட்டு அவரோட ஞாபகம் படுத்துறோம், அவரோட போராட்டம், அவர் ஒரு ஒரு நேஷனல் ஒரு இன்டர்நேஷனல் போராளி அப்படின்னு சொல்லலாம். வாழ்க பாட்டாளி, வளர்க வர்க்க போராட்டம்.
வணக்கம், நான் சிவாலினின். இன்னைக்கு வந்துட்டு மலையா கணபதி அப்படிங்கிற இந்த நாட்டின் தொழிலாளர் உரிமைக்காகவும் இந்த மண்ணின் விடுதலைக்காகவும் போராடிய ஒரு போராளியின் புத்தகத்தை அவர் அவருடைய எழுபத்தி ஆறாவது நினைவு நாளில் வந்துட்டு இந்த இடத்துல வெளியீடு செஞ்சிருக்கிறோம். இந்த புத்தகத்துல பாத்தீங்கன்னா மலையா கணபதி மற்றும் வீரசேனன் அவர் கூட நின்று இந்த நாட்டின் தொழிலாளர் வர்க்கத்திற்காகவும் இந்த நாட்டின் விடுதலைக்காகவும் போராடிய சிலரின் குறிப்புகளோடு சேர்த்து இந்த புத்தகம் வந்துட்டு ஆஹ் ஒரு வரலாற்று ஆவணமாக இன்னைக்கு இந்த இடத்துல வெளியீடு செஞ்சிருக்கிறோம். இந்த புத்தகம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருநூத்தி எழுபது பக்கங்கள். இந்த புத்தகத்துல இருக்கிற வரலாற்று விடயங்களை நீங்க பாத்தீங்கன்னா எல்லாமே வந்துட்டு ஆதாரப்பூர்வமான சான்றுகளோடு இருக்கு. இது வந்துட்டு சில சான்றுகள் வந்துட்டு ஆர்கேம் நகரால, பிறகு சிங்கப்பூர் நூலக தோழர் சாமிநாதனின் அகப்பக்கத்துல இருந்து இதெல்லாம் எடுக்கப்பட்டது. அதை கடந்து மலையா கணபதியோட பூர்வீக ஊரு கீழக்காடு, தஞ்சாவூர் கீழக்காடுன்ற ஊருக்கு போனோம். அந்த ஊர்ல வந்துட்டு அவர்களோட உறவினர்கள் கிட்ட போய் அவங்க கிட்ட இருந்து வாங்கின தகவல்கள் எல்லாமே இந்த புத்தகத்துல இணைக்கப்பட்டிருக்குது. இதுல என்ன ஒரே ஒரு வருத்தமான விஷயம்னா, நாம இங்க இருந்து அந்த போராட்டம் அந்த வரலாற்று காலகட்டங்களை அதை பதிவு செய்ய மறந்துட்டோம். அதே மாதிரி அவங்க உறவினர்கள் கிட்ட போய் பார்க்கும்போது அவர்களுக்கு வந்து தன்னுடைய உறவினர் ஒருத்தர் இந்த மண்ணின் விடுதலைக்காக போராடினாரு, தொழிலாளர் போராடினாருன்னு தெரியுது. புகைப்படங்கள் எதுவுமே அவங்க கிட்டே இல்லை. என்ன சொல்றாங்கன்னா, அந்த காலகட்டத்துல வந்துட்டு கம்யூனிஸ்ட் கைது செய்யப்பட்ட காலகட்டத்தினால கம்யூனிஸ்ட் கட்சி வந்துட்டு இந்தியாவில் அந்த காலகட்டத்தில் தடை செய்யப்பட்டதுனால அந்த அவர்கிட்ட இருந்த ஆவணங்கள் எல்லாத்தையுமே சான்றுகள் எல்லாத்தையும் எரிச்சிட்டாங்க, இல்லைன்னா கடல்ல வீசிட்டாங்க. அப்ப அந்த மாதிரி இருந்தாலும் நமக்கு வந்து கிடைச்ச தகவல் அடிப்படையில தான் இதை வந்துட்டு முழுக்க முழுக்க வரலாற்றை மிகப்படுத்தாமல் உணர்ச்சி வசப்படாமல் ஒரு வரலாற்றுல என்ன கிடைச்சிச்சோ அதை மட்டுமே இந்த நூல்ல பதிவு செய்திருக்கோம். இந்த புத்தகம் வந்துட்டு வேணுன்றவங்க வந்துட்டு கோசம் ஒன்று ஆறு ஐந்து ஆறு எட்டு நான்கு மூன்று கோசம் இரண்டு இந்த எண்ணில் கூப்பிடலாம். அல்லது கூகை பதிப்பகத்திலையும் அவங்க வந்து தொடர்பு கொண்டு புத்தகத்தை பெற்றுக்கொள்ளலாம். அதே வேளையில வந்து இன்றைக்கு இந்த புத்தக வெளியீட்டிற்கு தலைமையேற்ற தான் ஸ்ரீ குமரன் அவர்களுக்கும், ஆஹ் முன்னிலை வகித்த டாக்டர் புத்ரி சிவம் அவர்கள், என்னுடைய ஆசிரியர் மணிக்குமார் அவர்கள் மற்றும் இந்த நிகழ்வுக்கு வருகை தந்த எல்லாருக்குமே வந்து இந்த வேலையில வந்து என்னுடைய அன்பையும் நன்றியும் நான் பகிர்ந்துக்கிறேன்.
சீன நிறுவனத்துடனான இலக்கவியல் உள்ளடக்கத்துறை ஒப்பந்தம். மலேசியாவுக்கு நூறு மில்லியன் அமெரிக்க டாலரை ஈட்டும் கோபிந்த் சிங் உறுதி. இலக்கவியல் டிஜிட்டல் உள்ளடக்கத்தின் வழி நாடு பன்மடங்கு வருமானம் ஈட்ட சீன பெருநிறுவனத்துடனான ஒத்துழைப்பு வழிகோலும் என இலக்கவியல் அமைச்சர் கோபிந்த் சிங் டியோ கூறினார். மலேசிய இலக்கவியல் அமைச்சின் கீழ் இயங்கும் மலேசிய இலக்கவியல் பொருளாதார கழகம் மற்றும் சீனா International Capital Corporation C I C C Capital Management Company இடையே புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டது. இந்த ஒப்பந்தத்தின் மூலம் சீனா மலேசியா கேம் மற்றும் டிஜிட்டல் உள்ளடக்க நிதி என்ற நூறு அமெரிக்க டாலர் மில்லியன் மதிப்பிலான நிதி உருவாக்கப்பட உள்ளது என கோவிந்த் தெரிவித்தார். இரண்டாயிரத்தி பதினொன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை மலேசியாவின் டிஜிட்டல் உள்ளடக்க துறையின் மொத்த வருமானம் எண்பத்தி ஏழு புள்ளி இரண்டு ஐந்து மில்லியன் ரிங்கிட், ஏற்றுமதி பதினொன்று புள்ளி ஒன்று எட்டு பில்லியன் ரிங்கிட் மற்றும் முதலீடுகள் எண்பது புள்ளி இரண்டு ஆறு பில்லியன் ரிங்கிட் என பதிவாகி உள்ளதாக இலக்கவியல் அமைச்சர் கோபிந்த் சிங் டியோ தெரிவித்தார். இந்த இலக்கவியல் உள்ளடக்கத்துறை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் எட்டாயிரத்தி இருநூறு வேலை வாய்ப்புகளை உருவாக்கி முன்னூறுக்கும் மேற்பட்ட இலக்கவியல் உள்ளடக்க நிறுவனங்களை கொண்டுள்ளது. மேலும் இந்த துறை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் ஒன்று புள்ளி நான்கு பில்லியன் ரிங்கிட் அளவிலான உள்ளூர் உற்பத்தி மதிப்பை ஜிடிபி பதிவு செய்துள்ளது. மலேசியாவின் உள்ளூர் உள்ளடக்க நிறுவனங்கள் Seventh Beat Games, Rhythm Doctor, Upin and in Ipin, Ejen Ali, Mechamato மற்றும் தீதி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் போன்ற உலகளாவிய அளவில் புகழ்பெற்ற படைப்புகளை உருவாக்கி நாட்டின் படைப்பாற்றலை உலகளாவிய அளவில் அறிமுகப்படுத்தியுள்ளன. இந்த வளர்ச்சி மலேசியாவின் டிஜிட்டல் உள்ளடக்க துறையின் எதிர்கால வளர்ச்சிக்கான அஸ்திவாரமாகும் என அமைச்சர் தெரிவித்தார். நமது உள்ளூர் படைப்பாற்றல் கொண்ட டிஜிட்டல் உள்ளடக்க நிறுவனங்கள் உலகளாவிய புகழ்பெற்றவையாகும் என அமைச்சர் மேலும் தெரிவித்தார். Seventh Beat Games Rhythm Doctor என்ற வீடியோ விளையாட்டிற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இண்டிபெண்டன்ட் கேம்ஸ் ஃபெஸ்டிவல் விருது விழாவில் எக்ஸலன்ஸ் இன் ஆடியோ பிரிவில் மலேசியா வெற்றி பெற்றது.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.